Om Sairam. என் அன்பு குழந்தையே, அவசர செய்தி. நான் இப்போதே உன்னிடம் பேச வேண்டும். இந்த சாயப்பாவை நிராகரித்து விடாதே என் செல்லமே. நான் சொல்வதை ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் கேள். ஏனென்றால் நீ மாயை என்னும் வலையில் சிக்கிக்கொண்டு அதன் பிடியிலிருந்து மீள முடியாமல் மோதிக்கொண்டிருக்கிறாய். இதனால்தான் உனக்கு இவ்வளவு போராட்டங்கள். உன் கைகளில் இருப்பதை நீ நிதானம் இல்லாமல் நழுவ விட்டாலும் அதன் இரு நுனிகளும் என் கைகளில் பத்திரமாக இருக்கிறது. இந்த சாய்பாபாவின் கைகளில் பத்திரமாக இருக்கிறது. அவை மீண்டும் உன் கையில் தருவதற்காகத்தான் நான் உன் வாசல் முன் வந்திருக்கிறேன் என் செல்லமே. நீ நினைத்தது அனைத்தும் உன் கைகளில் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் உன் சாயப்பா நீர் நிறைந்துள்ள குடம் போன்றவன். குடத்தின் அருகில் வராவிட்டால் உன் தாகம் எப்படி தீரும்? உன் தாகத்தை நிரந்தரமாக தீர்த்து வைப்பதற்கு யார் முயற்சி செய்வார்கள்? உன் சாயப்பா நான் தானே. இன்று உனக்கு நல்ல நாளில் நான் உனக்கு வாசலில் வந்திருக்கிறேன். உன் வீட்டில் இனி எல்லாம் நல்லதுதான் நடக்கும். உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் எப்போது நாளும் நிகழலாம். அந்த மாற்றத்தை, நல்லதொரு மாற்றத்தை, இனியதொரு மாற்றத்தை உன் சாயப்பா நான் உருவாக்கி தருகிறேன். அதை தவறவிடாமல் முழுமையாக பயன்படுத்திக்கொள். நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் நம்ப முடியாத வகையில் ஒரு திருப்பமான வாழ்க்கையை உனக்கு அமைத்து தரப்போகிறேன். இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீர்வுக்கு முடிவுக்கு கிடைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நீயே போதும் போதும் என்று கூறும் அளவிற்கு உனக்கான சந்தோஷத்தை அள்ளி அள்ளி தரப்போகிறேன். இனி உனக்கு வெற்றி மேல் வெற்றிதான். எந்த நேரத்திலும் நடக்கவில்லை, முடியவில்லை, வாய்ப்பு இல்லை என்று எதற்கெடுத்தாலும் இல்லை இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருப்பதை மட்டும் விட்டுவிடு. என் செல்லப்பிள்ளையே, இந்த சாய்பாபாவின் மேல் முழு நம்பிக்கை வைத்தால் என்னால் முடியாத காரியம் என்று எதுவும் இருக்காது. நீ எந்த வழியில் பயணம் செய்ய வேண்டுமோ அந்த பாதையை உன் கண்களுக்கு காண்பித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். கண்களை மூடிக்கொண்டு நம்பிக்கையோடு நான் காட்டும் பாதையில் வந்தால் உனக்கான வெற்றி கனியை எட்டி பிடித்து விடலாம். நான் இருக்கும்போது உனக்கு ஏன் மனக்கவலை? உன் வேண்டுதல்களை கேட்க உன் சாயப்பா செவிசாய்க்கவில்லை என்று வருத்தப்பட வேண்டாம். இதோ உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் நான் கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் தானே இருக்கிறேன். தகுந்த நேரத்தில் ஒரு நல்ல செய்தியை உன் செவியில் கேட்கும்படி செய்வேன்.
நீ இழந்ததை எல்லாம் திருப்ப கொடுக்க இதோ உன் வாசலுக்கே வந்துவிட்டேன். உனக்கான வரங்களை தரப்போகிறேன் என் செல்லமே. இந்த பிறவியில் நீ சுகமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆனந்தத்தில் மிதந்து கொண்டுதான் இருக்கிறாய். என் செல்ல பிள்ளையே, நீ என்னை மறந்து விடாதே. என்னை வணங்குவதையும் நிறுத்தி விடாதே. எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்துவிட்டேன் என்று என்னை மறந்து விடாதே. என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு என் செல்லமே. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று நீ சொல்ல சொல்ல உனக்கான வாழ்க்கை புதுப்பித்தது போல் உன் வாழ்க்கை இன்பமயமாகத்தான் மாறும். இனி வரும் நாளெல்லாம் உனக்கு திருநாள் தான் என் செல்லமே. கூடிய விரைவில் சற்றும் எதிர்பாராத நல்ல செய்திகள் அடுக்கடுக்காக பல நல்ல செய்திகள் உன்னை தேடி வந்து கொண்டேதான் இருக்கும். அவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்டு நீ மகிழ்ச்சியாக என் சாயப்பா உன் என்று என்னிடம் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆனந்த கண்ணீரோடு என் செல்ல பிள்ளையின் முகத்து முகமலர்ச்சியை பார்த்துதான் நான் சந்தோஷம் அடைகிறேன். புன்னகையோடு இரு என் செல்லமே, கவலைப்படாமல் இரு. அந்த புன்னகைதான் உனக்கான வெற்றி ரகசியம். அந்த புன்னகையோடு நீ இருந்தாலே உன் குடும்பமே மகிழ்ச்சியோடு இருக்கும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை பார்க்கும் பொழுது அவர்களும் அதே புன்னகை முகத்தோடு சந்தோஷமாகத்தான் இருப்பார்கள். கவலைப்படாமல் உன் உன் திருமுகத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. எப்பொழுதும் அதே எண்ணங்களோடு இரு, சந்தோஷமாக இரு. உன் பிள்ளைகளும் உன் குடும்பத்தாரும் உன்னை பார்க்கும் பொழுது இன்பம் அடைவார்கள் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையின் அன்பின் ஆழத்தையும் உன்னுடைய பக்தியின் தூய்மையையும் உன் நம்பிக்கை ஒருமையை எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் நன்கு அறிவேன். அதனால் இதுவரை உன் வாழ்வில் நடந்து கொண்டிருந்த போராட்டங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் முடிவடையப் போகின்றது. அதற்கான காலங்களை முடிக்கச் செய்யப் போகிறேன். உனக்கான மகிழ்ச்சியும் இன்பமும் உன்னை வந்தடையப் போகிறது. நீ என்று என்னை சாயப்பா என்று அழைத்து உன்னிடத்தில் நான் என்னும் சொல்லுக்கு சாயப்பா என்று வார்த்தையை கண்டாயோ அன்றைக்கே நீ என்னுடைய உயிரான பொறுப்பாகிவிட்டாய். என் செல்லப்பிள்ளை, நீ என்னுடைய அட்சய பாத்திரம். நீ கேட்டது எல்லாம் தரவல்லது. அதற்கு கைமாறாக உன்னிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான். எது மட்டும் தெரியுமா? நம்பிக்கை. உன்னுடைய நம்பிக்கை மற்றும் பொறுமை இது இரண்டும் மட்டும் உன்னிடத்தில் இருந்தால் எதையும் இலகுவாக வென்று விடுவாய். நம்பிக்கை, பொறுமை இரண்டும் தாரக மந்திரம் என் செல்லமே. என் செல்லப்பிள்ளைக்கு நான் அதைத்தான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். என் ஆலயத்திற்கே நீ வந்தாலும் நம்பிக்கை, பொறுமை என்ற வாசகத்தை நீ எங்கு திரும்பினாலும் பார்க்க தோன்றும்.
நீ கஷ்டமான நேரத்தில் இருக்கும் பொழுது கூட உனக்கு நான் எங்குனா ஏதோ ஒரு இடத்தில் கூட அந்த வாசகத்தை பார் காண்பிப்பேன் உனக்கு. நம்பிக்கை, பொறுமை என்ற வாசகத்தை. அந்த வாசகத்தை நீ படித்த முட முடித்த மாத்திரத்தில் உனக்கானது மனம் திருப்தி அடைந்து நீ எந்த ஒரு காரியத்தையும் சவாலாக ஏற்றுக்கொள்வாய். எதிர்மறையும் மாயையும் உன்னை சூழ்ந்தால் உன் மனம் என்ன என்பதை உன் சாயப்பா நான் அறிவேன். ஆகவே நீ சுகமாகவும் நல்ல வாழ்க்கையின் ஆரோக்கியமாக எனது அருளும் ஆசையும் பெற்று நிச்சயமாக நல்லதொரு வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் என்னிடத்தில் சமர்ப்பித்து விடு, நான் பார்த்து கொள்கிறேன். ஆம் செல்லமே, எனது அருளும் ஆசையும் பெற்று சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் என்னிடம் சமர்ப்பித்து விடு என்று சொன்னேன் அல்லவா? அதற்கு பிறகு நீ மௌனமாக இரு என்றும் நான் சொல்கிறேன். சர்ச்சையான இடத்தில் நீ செல்லாதே. அந்த மாதிரி உனக்கு ஒரு சூழல் அமைந்து விட்டாலும் அந்த இடத்தில் பொறுமை காத்து வார்த்தைகளை வீசாமல் பொறுமை காத்து அமைதியாக இருந்தால் அந்த இடத்தில் நீ ஜெயித்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். ஆனால் அந்த இடத்தில் உனக்கு மௌனமாக இருப்பதற்கு அந்த மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருவதற்கு கஷ்டம்தான். ஆனால் அந்த ஒரு கஷ்டமான நேரத்தில் என்னுடைய நாமத்தை சொல்ல பழகிக்கொள். ஓம் சாயி ஓம் சாயி என்று சொன்னால் உனக்கு நான் துணையாக இருந்து அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன்னை தப்பித்து வைக்க விட்டு விடுவேன். உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றி தருவேன் என் செல்லமே. உன்னை கலங்கடித்த காலம் எல்லாம் கடுமையான காலம் அல்ல, உன் வாழ்வில் வடிவமைத்த காலம். அது இப்போது உனக்கு புரியாவிட்டாலும் உனது நல்ல நேரத்தில் அதை யோசித்து உணர்வாய். இது சாயப்பாவின் சத்திய வாக்கு. நீ வாழ்வில் முன்னோக்கி செல்லும் காலம் வந்துவிட்டது. அதைத்தான் உன்னிடம் சொல்கிறேன், முன்னோக்கி வந்த காலம் வந்துவிட்டது என்று. ஆம் செல்லமே, என்னை விட்டு தள்ளி மட்டும் நிற்க நினைக்காதே. அப்படியெல்லாம் நினைக்காதே. அமைதியாக இரு, மௌனமாக இரு, சந்தோஷமாக இரு. அத்தனையும் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். என் செல்ல பிள்ளையே, உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.